சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சட்டசபையில் பட்ஜெட் தாக்கல் கூட்டத்தொடர் விவாதம் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில் முதல்வர் மு க ஸ்டாலினை தாக்குவதற்கு எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்கள் முன்வந்தார்கள். எதற்காக வெளிநடப்பு செய்யும் பொழுது நீங்கள் ஆம்பிளையா என்று ஸ்டாலின் அவர்கள் ஒரு வார்த்தையை, அநாகரிகமான வார்த்தையை பயன்படுத்தி விட்டார். இதனால் கடும் கோபமடைந்த அதிமுகவின் எம்எல்ஏக்கள் அங்கு இருக்கக்கூடிய மைக்கை எடுத்து வீசுவதற்கு முயற்சி செய்தார்கள். உடனே காவலாளிகள் அவர்களை வெளியேற்றம் செய்தார்கள். ஆனால் சபாநாயகர் நடுநிலையாக இருக்கக்கூடிய நிலையில் அவர் முதல்வர் ஸ்டாலின் மீது நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். அவை குறிப்பிலிருந்து அந்த வார்த்தையை நீக்கியிருக்க வேண்டும். ஆனால் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேச்சை கேட்காமல் சென்றது உங்கள் மீதுதான் தவறு என்று எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது பழியை போட்டதுதான் சபாநாயகர் ஒருதலை பட்சமாக இருக்கிறார் என்றும், தமிழகத்தில் தொடர்ச்சியாக பாதுகாப்பு இல்லாத சூழல் இருப்பதைத்தான் நாங்கள் முன்னிறுத்தி கேள்விகளை கேட்டோம். ஆனால் ஸ்டாலின் அவர்களோ எங்களது ஆட்சியில் சாத்தான்குளம் தூத்துக்குடி சம்பவத்தை பற்றி பேசுவது சரியா? அது நிறுவனங்கள், கார்ப்பரேட் எதிர்பாராத ஒரு சம்பவம். ஆனால் தமிழகத்தில் இப்பொழுது நடக்கக்கூடிய சம்பவங்கள் அனைத்துமே திமுகவின் நிர்வாகிகளும் காவல்துறையினர்களும் சேர்ந்து பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலை தமிழகத்தில், அதுவும் தென் மாவட்டங்களில் ஏற்படுத்தி வருகிறார்கள் என்பதைத்தான் நாங்கள் கேள்வியாக முன்வைத்தோம். அதற்கு சரியான பதிலே ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருக்க வேண்டும். எங்கள் மீது பழி போடுவது சரியா? நாங்களா ஆட்சியில் இருக்கிறோம்? நாங்கள் கேட்ட கேள்வி என்ன? ஸ்டாலின் சொன்ன பதில் என்ன? அதற்கு தான் நாங்கள் வெளிநடப்பு செய்தோமே தவிர அவர் கேட்ட கேள்வி எங்களை பாதித்ததாக நாங்கள் நினைக்கவில்லை. காரணம், எங்களது ஆட்சியில் மக்களது உயிரிழப்பு மிக மிக குறைவு. குறைந்த கொரோனா காலகட்டத்தின் பொழுதும் கூட சரி, அதிக கொரோனா காலகட்டத்தின் போதும் சரி, நாங்கள் கட்டுப்பாடுடன் இருந்தோம். மக்களிடம் அதிக கண்ணியத்துடன் செயல்பட்டோம் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியிருக்கிறார். சட்டசபையில் தொடர்ச்சியான விவாதத்திற்கு கேள்வி பதில் நேரத்தின் பொழுது மூன்று நிமிடங்கள் தான் கேள்விகளை கேட்க வேண்டும். மூன்று நிமிடத்திற்குள் பதிலை கூற வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட வருடத்திற்கு பத்து நாட்கள் மட்டும்தான் சட்டசபை கூடுகிறது. தமிழகத்தில் நடக்கக்கூடிய அநியாயத்தை மூன்று நிமிடத்தில் பேசிவிட முடியுமா? சபாநாயகர் கூடுதலாக சட்டசபையை நடத்தினால் என்ன? எம்எல்ஏக்கள் எல்லோரும் தினம்தோறும் வேலைதான் செய்கிறார்களா? கூடுதலாக சட்டசபையை நடத்தினால் மக்களின் பிரச்சனைகளை எதிர்க்கட்சியினர்கள் முன்வைத்து பேசுவதற்கு மிக மிக எளிதாக இருக்கும் என்பதையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சபாநாயகரிடம் கூறியிருக்கிறார். அதற்கும் எந்த ஒரு பதிலும் இல்லை. ஆளும் கட்சியாக இருக்கின்ற திமுகவினர்கள் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொள்ள முடியாது என்று வெளிநடப்பு செய்துள்ள.